அண்ணாமலை உள்ளே விடலை, போலீஸ் சாதா போலீஸே அடித்து தள்ளி விட்டுருக்காங்க. தள்ளி விட்டு கீழே விழுக போய் கூட இருந்தவங்களாம் அவன் கத்திருக்கான். அவனுக்கு ஹிந்தி தமிழும் புரியலை, ஹிந்தி அண்ணாமலை ஹிந்தி தெரியாது. ஸோ எஸ்பின்னு இருக்காங்க. எஸ்பினா ஏன்டா இங்கே வர, அவன் சமாஜ்வாதி பார்ட்டின்னு நினச்சிட்டான். அந்த எஸ்பி போலீஸ் எஸ்பியா அப்படின்னதுக்கப்புறம் தான் கைத்தாங்களா தூக்கியிருக்காங்க. போலீஸ் எஸ்பியா என்ன என்ன இந்த தான் மாநில தலைவரையா மத இது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னோடனே
இவங்க ஏன் அண்ணாமலை தரையில உட்கார்ந்ததை ஃபோக்கஸ் பண்ணல? மீன் அங்கே கொடுத்த ஸ்ட்ரீம்
அதை தான் பாசிட்டிவாக போட்டிருக்காங்க. இல்லை தரையில் உட்காந்துருக்கார், நாளைக்கு பிரதமர் ஆயிடுவார்னு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
இல்லை, ஆக்சுவலாக அங்கே கேமரா ஆங்கிள் தரைக்கு வைக்கல. ஏன்னா அவங்க கீழே உட்காந்துருந்தது ஃபோட்டோவாக ரிலீஸ் பண்ணல.
கேமரா ஸ்டாண்டு கீழே உட்காந்துருக்காங்க. ஸ்டாண்டு கீழே உட்காந்தா எந்த கேமராமேனாலும் எடுக்க முடியாதுங்க.
இந்த பக்கம் வந்து இவரை இறக்குனாங்கன்னா ஹெச் ராஜாவை எடப்பாடி கரெக்டாக பார்த்து பொன்னையனை இறக்கி விட்றாக்காப்ல. அதே தேர்தல் அறிக்கை ஊர் ஊரா போய் கருத்து கேட்கறதுக்கு பொன்னையன், ஹெச் ராஜா விசஸ் பொன்னையன்.
அதை இப்போ வீணாக போனவங்களெல்லாம் வந்து அதாவது எப்படி இறக்கி வர்றாங்க பாருங்க. அந்த ஆனால் இந்த விஷயத்துலேயும் நீங்கள் பொன்னையன் எச்ராஜாவுக்கு போட்டி வச்சீங்கன்னா பொன்னையன் தான் ஜெயிப்பார். பொய் பொன்னையனை வந்து நீங்கள் மீறி ஜெயிச்சிட. இப்போ நீங்கள் யூடியூப் சூப்பர் ஸ்டார்ன்றதுக்கும் நீங்கள் திரைப்பட சூப்பர் ஸ்டார்னு வேறு. இப்போ நீங்கள் ரஜினியை பற்றி ஒரு இது போட்டிங்கன்னா கூட அவ்வளோ போகாது. ஆனால் எச் ராஜாவை பற்றி போட்டிங்கன்னா இன்னும் 1 லட்சம் வியூஸ் ஜாஸ்தியாக போகும்.
நிர்மலா சீதாராமன் அதுக்கு.
போட்டிங்கன்னா இன்னும் 2 லட்சம் வியூஸ் போகும். ஏன் இது இப்போ அண்ணாமலையை போட்டிங்கன்னா டெய்லி போயிட்டு இருக்கும். வானதி அந்தம்மா தேசிய செயலாளர் தெரியுமில்ல, எந்த தேசியம்னா பல்லட தேசியம், அப்புறம் வந்து சூலூர் தேசியம், இந்த மாதிரி சூலூர் பல்லடம் இந்த தேசியத்துக்கு தலைவி.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ பாஜகவினுடைய தேசிய கூட்டம் இதை முழுக்க நடந்திருக்குனாலும் அண்ணாமலைக்கு என்ன மரியாதை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது
அண்ணாமலை உள்ளே விடலை, போலீஸ் சாதா போலீஸே அடித்து தள்ளி விட்டுருக்காங்க.
ஐயோ.
தள்ளி விட்டு கீழே விழுக போய் கூட இருந்தவங்களாம் அவன் கத்திருக்கான். அவனுக்கு ஹிந்தி தமிழும் புரியலை, ஹிந்தி அண்ணாமலை ஹிந்தி தெரியாது. அண்ணாமலை பேசுகிற ஹிந்தி குதிரை வண்டி ஹிந்தி, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து எந்த ஊருக்கு நீங்கள் போனீங்கன்னா மதுரையில் இருக்கிறவங்க கூட ஹிந்தி பேசுவான், ஃப்ரெஞ்சு பேசுவான், இங்கிலீஷ்லாம் பேசுவான். யார் குதிரை அந்த காலத்தில் குதிரை வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்களா, ஏதோ ஒரு இங்கிலீஷ் பேசுவாங்க. Sir Meenakshi temple come 10 rupees 1 rupee 50 50 come come அப்படின்வாங்க. இது ஒரு இங்கிலீஷ். அப்புறம் ஹிந்தியில் ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அந்த மாதிரி குதிரை வண்டிக்காரன் பேசுகிற பாஷையெல்லாம் இருக்கும். பெங்களூரில் குதிரை வண்டி ஓடும். அப்போ நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது போனால் அவன் பேசுகிற ஓய் ஓய்ன்னுவாங்க. என்ன பேசுகிறான்னு எவனுக்குமே புரியாது. அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜில் பேசியிருக்காங்க இவங்க. அவங்க பிடிச்சி தள்ளி விட்டாங்க. அப்புறம் ஸோ எஸ்பின்னு இருக்காங்க. எஸ்பினா ஏன்டா இங்கே வர, அவன் சமாஜ்வாதி பார்ட்டின்னு நினச்சிட்டான். அந்த எஸ்பியா போலீஸ் எஸ்பியா அப்படின்னதுக்கப்புறம் தான் கைத்தாங்களா தூக்கியிருக்காங்க. போலீஸ் எஸ்பியா என்ன என்ன இவர் தான் மாநில தலைவரையா மத இது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னோடனே அப்புறம் எஸ்பி எஸ்பின்ற இங்கே எஸ்பின்னா பிஎஸ்பி எஸ்பிலாம் சொல்லக்கூடாது. உங்கள் ஊரில் தான் டிஎஸ்பி பிஎஸ்பிலாம். இங்கே சொன்னேன்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டி சமாஜ் பார்ட்டின்னு அடித்து வரட்டிடுவாங்க, தீயை வச்சு கூட கொளுத்திடுவாங்க, பார்த்துங்க உயிருக்கு ஆபத்துன்ட்டு அப்புறம் கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சின்ன பிள்ளைங்களை ஸ்கூலில் படத்துக்கு கூப்பிட்டு போவாங்க தெரியுமா? அந்த தேட்டரில் 400 சீட்டு தான் இருக்குது. மகாத்மா காந்தின்னு ஒரு படம் போடுவாங்க. ஆளுக்கு 10 பைசா வாங்கிட்டு கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போனால் சீட்டு 400 இருக்கும், 600 பிள்ளைங்க வந்துடும். சீட்டில் உட்கார்ற பிள்ளைகளாம் ஓடி போய் உட்காந்துரும். மீதி பிள்ளைங்களை முன்னாடி மண்ணில் உட்கார வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கூப்பிட்டு போய் அண்ணாமலை உட்கார வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு இதுதான், அதாவது ஒருத்தன் வந்து எப்படின்னா கேவலப்படுறான்ல, கேவலப்படுறதை பெருமையாக்குறான் பாருங்க, அவன் தான் மிகப்பெரிய ஆளாக வந்துடுவான். இப்போ செருப்படி வாங்கினது கூட, இந்த கட்சிக்காக நான் செருப்படி வாங்கியிருக்கிறேன் பார்த்த எந்த அவமானமும் பார்க்காமல், அதுதான் பாஜக தொண்டன். செருப்படி வாங்கினா கேவலம் தானே, ஆனால் அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த கட்சிக்காக நான் செருப்படி வாங்கியிருக்கேன், என்னை போல ஒரு தியாகி இருக்க முடியுமா இந்த கட்சியை வளர்ப்பதற்காக அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி என்னென்னா கொண்டு போய் மண்ணில் உட்கார வச்சு முதல் சீட்டு கூட போடாமல் தள்ளி விட்டுருக்காங்க. கூட போனவன்லாம் சரி திருன்னு விட்டுருக்காங்க. சரின்னு விட்டா அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் போட்டு, இதுதான் பாஜக, இந்த போன்ற ஈகோ இல்லாமல் இருக்கக்கூடியவர்களை கொண்ட கட்சி தான் பாஜகன்னு ஒன்று போட்டுருக்காங்க. உனக்கு சீட்டு இல்லை, இடம் இல்லை, உள்ளே விட மாட்டேன்னா கெஞ்சி கூத்தாடி போய் தரையில் உட்கார வச்சுருந்துருக்காங்க. இது பெருத்த அவமானம். கண்டவன்லாம் பொதுக்குழுன்ற பேரில் சேரை போட்டு உட்காந்து ஜாலியாக இருக்கான். தமிழ்நாட்டுக்கே பெரிய கேடு இது, கேவலம் இது. போய் தரையில் உட்கார வச்சுட்டு உட்காந்துட்டு அதுக்கு பெருமை இது வேறு, பெருமைக்கு எறும்பு மேய்ச்ச கதைன்னுவாங்க, அந்த மாதிரி.
இல்லை, இதை விட இன்னொரு ஹைலைட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொரு பழைய ஃபோட்டோ எடுத்து பகிர்றாங்க. அது ஒரிஜினலாக டூப்பாங்கிறது அது இன்னொரு விஷயம். அத்வானி போன்றவர்கள்லாம் சேர்ல உட்காந்துருக்காங்க, கீழே மோடி உட்காந்துருக்காரு. ஒரு பழைய பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டு, அன்னைக்கு தரையில் உட்கார்ந்த மோடி இன்னைக்கு பிரதமர் ஆன மாதிரி, இன்னைக்கு தரையில் உட்கார்ந்த அண்ணாமலை நாளைக்கு இந்தியா வாழ போறாருன்னு ஒரு
அது வந்து அதான், ஏன்னா கேவலப்பட்டு செருப்படிப்பட்டு எதுலேயோ முக்கி முக்கி அடிச்சிருக்காங்க. அடித்தாலும் அதை பெருமையாக காட்டுறது. என் தலைவனை எப்படி முக்கி அடித்தாங்க தெரியுமா? நல்லா முக்கி அடித்தாங்க. புது விளக்கமாருங்க, வேற ஆள்லாம் பழைய விளக்கமாதில் தான் அடிப்பாங்க. புது விளக்கமாதில் முக்கி முக்கி அடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த தியாகம் யார் செஞ்சுருக்காங்க, ஜிஎன்ஐ செஞ்சுருக்காருன்னு ஏதாவது விளக்கமா தட்டி வாங்குற மாதிரி ஒன்று போட்டு ரெண்டையும் போட்டு இவர் அடுத்த பிரதமர், இவர் அடுத்த பிரதமர், எப்படிலாம் அதாவது நெகட்டிவை பாசிட்டிவ் ஆக்குறதுங்க. அதுதான் அண்ணாமலையோட மிகப்பெரிய ஒரு பலமே. நெகட்டிவ் எங்கே எவ்வளோ அவமானப்பட்டாலும் சரி, எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி, வடிவேல் மாதிரி கடைசி வரைக்கும் அந்த வலி தெரியாமல், அது இதில் சொல்லுவாங்க, சத்தம் போடாத, ஓட ஓடு ஓடாத ஓடாத மெதுவாக போ அப்படின்ற மாதிரி, கத்தாத காட்டி கொடுத்துறாத கத்தி அப்படின்ற மாதிரி அங்கே போய் வலு அடி வாங்கிட்டு அழகாக வந்துட்டு வெளியே பேட்டி வேற.
கத்தா
இதில் இந்தியா டுடே, அதாவது இந்தியா டுடேலாம் ஒரு காலத்துலங்க இவ்வளோ பெரிய புக்கு, இவ்வளோ பெரிய புக்குங்க, 150 பக்கம் 200 பக்கம் இருக்கும். ஃபுல்லாக கலர் விளம்பரம், நேஷ்னல் விளம்பரம் போடுறோம். அவ்வளோ அருமையான பிரிண்ட்டு, ஸ்டோரியெலாம் போட்டான்னா அரசியல்வாதிகள் மிரண்டு போவான் நாங்கள் சின்ன வயசில் வாங்கும்போது. அதுக்கப்புறம் அது கழுதை தேஞ்சு கட்டரும்பா எப்போ ஆச்சுன்னா மாலனை எடிட்டராக போட்டாங்க. மாலனை எடிட்டராக போட்டால் 100 பக்கம் 20 பக்கம் ஆயிடுச்சு. கடைசியில் விளம்பரம்லாம் இல்லாமல் துண்டு சீட்டு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களே அவமானம் தாங்காமல் நிறுத்திட்டாங்க தமிழ் பக்கத்துல.
ம்
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அது பத்திரிகையே போச்சு. இப்போ டிவின்னு ஆரம்பித்து அதில் ஃப்ரண்ட் இது என்ன தெரியுமா, பிரேக்கிங் தமிழ்நாடு பிரசிடென்ட் அண்ணாமலை, இது இது என்னமோ போட்டிருந்தாங்களே, அண்ணாமலை வந்து இவருக்கு இப்போ சாரி நம்ம முதலமைச்சருக்கு வந்து பயந்துட்டாராம். இவர் ஒரு இதை பிரேக் பண்ணோடனே ஒரு ஊழலை பிரேக் பண்ணிட்டாராம், இவர் முதலமைச்சர் பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அட்டைப்படம் போடுறாங்க, இது போடுறாங்க தம்ப்நெயில்.
ம்.
ஏய் அண்ணாமலை யாரா நீ? நேஷ்னல் இந்தியா டுடேன்ற பேரை வச்சுக்கிட்டு நேஷ்னல் லெவலில் எப்படிடா இருந்தீங்க? இன்னைக்கு அண்ணாமலை அரைவ்டு டெல்லி பிரேக்கிங். ஏ யாரா? அப்போ காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வாங்கன்ற நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க.
அவரே நிர்மலா சீதாராமன் போய் கையை கட்டி உட்காந்துட்டு வர போற.
இருக்க போகிற ஆளுக்கு பிரேக்கிங் அண்ணாமலை அரைவ்டு டெல்லினா என்ன ஃப்ளைட்டா வந்து அரைவ் ஆயிடுச்சு, அடுத்து இறங்கி போக போகிறாங்க. ரொம்ப கேவலமாக போயிட்டாங்க. கோடி மீடியா வந்து ரொம்ப அவமானமாக போச்சு. சிலதான் அவங்களே விலைக்கு வாங்கி அவங்க இந்த மாதிரி அந்த மீடியா பேரை கெடுக்கிறாங்க. பெரிய பேப்பராக இருந்ததை காசை கொடுத்து வாங்கி அதில் கேவலமான நியூஸை போட்டு அதோட கிரெடிபிலிட்டி இவ்வளோ நாள் இருந்துச்சு இல்லை, அதை பூரா கெடுத்து விட்டுறது. இப்போ சில படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கதாநாயகியை கொடுத்து ஒரு 25 லட்ச ரூபா இல்லை 50 லட்ச ரூபா கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா கேபரே டான்ஸ் ஆட விடுவாங்க தெரியுமா? சில முன்னணி கதாநாயகியை கூப்பிட்டு அவளை அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு, ஏன்னா பண்ண மாட்டா, அவளுக்கு 1 கோடி கொடுத்தா அவளோட மார்க்கெட் அதோட காலி ஆயிரும். அந்த மாதிரி தான் கோடி மீடியா பண்ணிட்டு இருக்காங்க. காசை கொடுத்து இந்த மீடியாக்கள்லாம் அசிங்கமான நியூஸை போட வச்சு அவனுடைய இதையே குலைச்சி விட்டுறது. இப்படி தான் போயிட்டுருக்கு.
இப்போ நம்ம ஊர்ல கோடி மீடியாவோட எக்ஸ்டென்ஷன் இருக்காங்கல்ல, இவங்க ஏன் அண்ணாமலை தரையில உட்காந்ததை ஃபோக்கஸ் பண்ணல? மீன் நாங்கள் கொடுத்த ஸ்ட்ரீம்
அதை தான் பாசிட்டிவாக போட்டிருக்காங்கல்ல, தரையில் உட்காந்துருக்கார் நாளைக்கு பிரதமர் ஆயிடுவார்னு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
இல்லை, ஆக்சுவலாக அங்கே கேமரா ஆங்கிள் தரைக்கு வைக்கல. ஏன்னா அவங்க கீழே உட்காந்துருந்தது ஃபோட்டோவாக ரிலீஸ் பண்ணல.
கேமரா ஸ்டாண்டு கீழங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. ஸ்டாண்டு கீழே உட்காந்தா எந்த கேமராமேனாலும் எடுக்க முடியாதுங்க. இவங்க வைக்கிறீங்கன்னா இப்படி தான் காட்டுமே தவிர அடியில் ஒருத்தன் உட்காந்துருக்காங்க எப்படிங்க காட்டும்? அதனால அது விஷுவலில் வரல. இவங்களாம் எவனோ செல்ஃபோனில் எடுத்த படத்தை தான் போட்டிருக்காங்க. அது ஆமாம்,
அதையும் யோசிச்சிருக்காங்க பாருங்க, கீழே உட்காந்து ஹிந்தி புரியாம கேட்டுவிட்டு அந்த நேரத்தில்
துரத்தி விட்டு கொண்டு போய் தரையில் உட்கார விட்டதை செல்ஃபோனை வச்சு ஃபோட்டோ எடுத்து சீன்லேயே வரல. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கேமரா டாப் ஆங்கிளில் தான் இப்படி தான் போகும், இப்படி போகும் அப்படி போகும், இப்படியே மோடியை காட்டும். இவங்க அடியில் ஸ்டாண்டுக்கு அடியில் அந்த இதுக்கு அடியில் உட்காந்துருக்காங்க, கோடாக்கு அடியில். இதை போய் எங்கே போய் எடுக்கிறது? அதையும் ஃபோனில் எடுத்து ஏதோ போட்டிருக்காங்க.
இது மாதிரி இருக்கு. இப்போ தமிழ்நாடு அண்ணாமலையும் மொத்தமாக தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்களா? ஏன்னா ஜி வருவாருங்கிறாங்க, வர லேட் ஆகுமா, வாய்ப்பு இருக்கா, ஒரு சீட்டும் கிடைக்காத ஊருக்கு எதுக்கு வரணுங்கிற மாதிரியான விஷயங்கள் முதல்ல.
அதுதான் வரமாட்டார்னு தான் தோணுது. 27ஆம் தேதி கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணாங்க. இப்போ வந்து என்னென்னா அந்த இதில் வந்து இந்த தாத்தாக்கு பால் ஊற்றுற கதையாக தான் 21ஆம் தேதி வராரு, 24ஆம் தேதி வராருன்னாங்க.
26 வர.
போலீஸ் பூரா எல்லா பொழப்பையும் கெடுத்து விட்டுருச்சாங்க. லாட்ஜில் 40% ரூம்ஸை வந்து என்எஸ்ஜிக்கு எஸ்எஸ்ஜி கண்ட்ரோலில் கொடுத்துணுன்ட்டாங்க. 21 கேன்சல். அப்புறம் அந்த 3 நாள் போல போச்சு. 24 நாள் கேன்சல். இப்போ 27ன்னு சொல்லி பயங்கர டைட் செக்யூரிட்டி போட்டிருக்காங்களாம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற பொழப்ப நாசம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு மைனஸ். ஓட்டு போட மாட்டான், போடலான்னு இருப்பான். இல்லை ஜி போடலாம், ஜி நல்லவர் வல்லவருங்கும் போது அவன் ஒரு லாட்ஜ் வச்சுருப்பான். அவன்கிட்ட அவங்க ஆட்டையை போடும்போது ஓ இப்போ நமக்கு பாதிக்க போகுதா தெரியுது அப்படின்னு சொல்லி ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தன்னுடைய தங்களுக்கு ஆதரவு இருக்குன்ற பகுதியிலே இவங்க எல்லாத்தையும் இழக்க.
இல்லை பல்லடம்னு கொண்டு போய் அங்கே வச்சு
ஆமாம், தறி ஓடும், கரண்ட்டை பிரச்சனை பண்ணுவாங்க, கரண்ட்டை ஏதாவது குழி தோண்டுவாங்க, அதில் கொண்டு போஸ்ட்டை நடுவாங்க, வயராத்து விடுவாங்க, திருட்டு கரண்ட் எடுப்பாங்க. இதை மக்கள் பார்த்துருவாங்க. பார்த்த உடனே இருக்கிற மரியாதையும் கிடைக்க போகுது. இருக்கிற ஒன்று ஓட்டு இருக்கு பாருங்கள், அந்த நான் 7% அதுலேயும் குறைவாக தான் விழுது.
இப்போ நிர்மலா சீதாராமன் பின்வாங்க போகிறாங்களோ? இதுங்க ஸ்டார் கேண்டிடேட் யாருமே இப்போ தமிழ்நாட்டில் பாஜக சார்பில்
இல்லையே, பின்வாங்கலை, போட்டி இல்லை, யாருமே போட்டி இல்லைன்னு முடிவாயிடுச்சு.
போட்டியிடலைன்னா அது அண்ணாமலைக்கு அது அவரால் இங்கே ஒன்றும் கட்டமைப்பை உருவாக்க முடியலன்னு ஒரு அர்த்தம் வரும் இல்லை?
அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்காக நான் மருந்தை குடிச்சா சாக முடியும் சொல்லிட்டோன்றதுக்காக வரல, நின்று தோக்கு. அதுக்காக 10 பேர் கேவலப்பட முடியுமா? அண்ணாமலையில் அண்ணாமலையை காப்பாற்றுறதுக்காக 10 பேர் நிறுத்தி அவமானப்பட முடியுமா? இப்போ திருப்பி ராதாகிருஷ்ணனுக்கு சீட்டு கொடுக்குற வாய்ப்பு 75 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. இல்லை இல்லை, அது என்னன்னு தெரியல, பார்க்கணும் இருக்கும்.
ஏதோ 1-2 வயசு இருக்கும்.
அதனால பழைய ஆளை பிடிச்சி திருப்பி நிறுத்திடுவாங்க. ஏன்னா இனி வேறு யாரையும் நிறுத்தினா ஜெயிக்க முடியாது, எங்கேயும் இது பண்ண முடியாதுன்னு கன்னியாகுமரியில் ராதாகிருஷ்ணனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ அதுக்கு தான் விஜயதாரணி எல்லாம் பக்கத்துல இருந்தெல்லாம் கூப்பிட்டு கொடுக்குற லெவலுக்கு இருக்கு ஒரு இது போயிட்டு இருக்கு.
கொடுத்து என்ன பண்ணுறது? விஜயதாரணத்துக்கு எம்பி கொடுக்குறாங்கன்னு வைங்க, எம்பி ஆனால் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்களா? எம்பி ஆகி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த எலெக்ஷனுக்காக இது பண்ணுறாங்க. அடுத்து வந்து அவமானப்படுத்தி அனுப்பி விட்றாங்க.
அப்போ இப்போ இந்த எலெக்ஷனில் யாரை தான் சார் ஸ்டாராக நிற்பாங்க பாஜக சார்பில்? மோடிஜி வருவாருனாரு, இல்லைன்ட்டாங்க. நிர்மலா சீதாராமன் இல்லை, மற்றபடி வேற யாரை தான் இருக்கு? அண்ணாமலையும் இல்லை, எல்முருகனும் இல்லை, வானதி ஆல்ரெடி இங்கே இருக்காங்க.
இல்லை, அவ்வளோதான். இருக்காங்க எச் ராஜா துரத்தி விட்டாங்க, ஊரை விட்டே துரத்திட்டாங்க. இருக்காரா என்னன்னு தெரில, எங்கேயும் ஆளையே காணோம், பார்த்தீங்களா என்னன்னு தெரில.
இல்லை, அவரை தான் ஊர் ஊராக எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவுக்கு கருத்து கேட்க மக்கள்கிட்ட போங்கன்னு அனுப்பிட்டாங்க.
அப்போ ஒன்றும் மக்களே சந்திச்ச மாதிரி தெரியலையே. மக்களை சந்திச்சு பார்த்தீங்கன்னா ஆளையும் காணாமே.
யாத்திரை கூட்டத்தோட போனாலும் மக்கள்
மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லி உள்ள செல்ஃபியை எட்டி பார்த்துட்டு இருந்தாப்புல கண்ணாடி போட்டு. இப்போ அண்ணாமலையோட ஹார்ட் பாலிடிக்ஸுக்கு ஈடு கொடுக்க முடியல ஹெச் ராஜானால. அந்த அவுடேட்டட் ஆகிட்டாப்புல. ரெண்டாவது 2 கோடியோட அந்த பேர் கெட்டு போச்சு, அந்த வீடு கட்டினதோட போச்சு. இப்போ ஏதோ ரொம்ப நாளாக கட்சியில் இருந்ததுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏதோ நோட்டை கொடுத்து அனுப்பி விட்ருக்காங்க, போய் கேட்டுவாங்கன்னு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த நோட்டையை வாங்கி பார்ப்பாங்க. ஏங்க என்னைய போய் கருத்து கேட்டு வர சொன்னீங்கன்னாரு. கேடு வச்சிருங்க வச்சிருங்க நோட்டை வச்சிருங்க, கருத்து கேட்டிங்களா வச்சிருங்க வச்சிருங்க, கடைசி வரைக்கும் மீட் பண்ண மாட்டாங்க. எலெக்ஷன் டைம் போங்க போங்க எலெக்ஷன் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி காசு கீசு கொடுத்து காருக்கு டீசலை போட்டு விடுவாங்க. அவர் பாட்டுக்கு அங்கங்கே போய் பேசிகிட்டு இருப்பார்.
இந்த ஸ்டாலினை நான் வந்து ஒழிக்காமல் விடமாட்டேன், இத்தோடு இந்த திமுக அழிந்தது அப்படின்னு பேசிட்டு கடைசியில் அதுவும் இல்லாமல் துரத்தி விட்டுருவாங்க. சீட்டும் தரமாட்டாங்க, சீட்டு கேட்க மாட்டாங்க, வேணான்ட்டாப்புல.
இல்ல அவரே இல்லையே, அவரே ஓய்வு பெற்றுட்டாப்லையே.
ஏன்னா ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்.
ஆனா ஆள் இல்லைன்னு திரும்ப
அவரை தள்ளி விட்டாலும் விடுவாங்க. மீண்டும் வந்து ஒரு போன்ற மூத்தவர்களை வர வேண்டும் என்று அண்ணாமலை விரும்பியதின் பேரில் அவருக்கு தெரியும் எப்படி நம்ம குழியில் தள்ள தான் போகிறாங்கன்னு. வரமாட்டாங்க, வேணாம் வேணாங்க, நம்மளை தயவுசெய்து உங்கள் காலில் கூட விழுகிறேன், நான் நிற்க மாட்டேன், தோக்குறதுக்கு நான் தானே கிடச்சேன், வெயிலில் அலைய விட்டு ஒரு 1.5 மாதம் என்னை கருவாடை ஆக்கி விட்டு கடைசியில் தோத்துட்டாருன்னு சொல்கிறேன்.
இவர் கேட்ராக்ட் பண்ணிட்டாருன்னு பல பேர் தப்பா நினைச்சிட்டாங்க.
அது ஆமாம், இல்லை கேட்ராக்ட் பண்ணியிருக்காராம், அதனால தான் கண்ணாடி போட்டிருக்காராம், கூலிங் கிளாஸ் எல்லாம் சொன்னால் என்ன திடீர்னு ரஜினி மாதிரி கூலிங் கிளாஸோட வராருன்னு.
அந்த கண்ணாடி அப்படியா?
இல்லை கேட்ராக்ட் பிரச்சனை மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்றனால குச்சி இல்லையே கையில் இருக்காங்க. இல்லை கேட்ராக்ட் பண்ணால் குச்சி இல்லை, அது டேரெக்டாக ஒரு 3 நாள்லேயே கண்ணு கரெக்டாக வந்துடும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே அவர் போயிட்டுருக்காரு. வானதி அந்த அம்மா தேசிய செயலாளர் தெரியுமில்ல, எந்த தேசியம்னா பல்லட தேசியம், அவரை வந்து சூலூர் தேசியம், இந்த மாதிரி சூலூர் பல்லடம் இந்த தேசியத்துக்கு தலைவி அந்த அம்மா.
தேசிய மகளிர்
அந்த அம்மா அங்கேயே இருக்குது. இந்த 2 ஊரை தாண்டி அது போகவே போய் இப்போ அடிக்கடி வாரத்துக்கு ஒரு டைம் ஏதாவது ஜாமான் வாங்கணும்னா ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரம் தான் மெயினான ஏரியா, காந்திபுரம் ஆர்எஸ்புரம் வருவாப்புல. இந்த தேசியத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காரு, ஒரு இப்போ தனி நாடு மாதிரி.
சட்டமன்றம்னா மட்டும் எப்ப நான் இங்க வந்துட்டு கூட்டத்தோட
ஆமாம், வந்துட்டு போகிறது இங்கே சென்னைக்கு வர்றது, சென்னை தேசியத்துக்கு வர்றது வந்து கமலாலயத்தில் வந்து தேசிய தலைமை அலுவலகம் அவங்களுக்கு கமலாலயம் தான்.
கமலா
கூப்பிடவே மாட்டாங்க பார்த்துறீங்களா, எந்த கூட்டத்துக்கும் கூப்பிட மாட்டாங்க. நேஷ்னல் லெவலில் எது நடந்தாலும் பெண்களை முதல்ல சேர்க்க மாட்டாங்க. ரெண்டாவது இந்த அம்மா பேருக்கு இப்போ தேசிய குழுன்னு போட்டாங்கல்ல, எங்கேயாவது பார்த்தீங்களா? தேசிய செயலாளர், தேசிய மகளிர் அணி செயலாளர், தலைவராக செயலாளரா, தலைவர் கூட்டத்திலே ஏங்க ஸ்டேஜில் இல்லைங்க உட்கார வச்சிருக்கணும்.
தலைவர் தலைவர்
பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறதே 10 பதவி தான். ஏன்னா இப்போ பாஜக தலைவர் இருக்கும், மகளிர் அணி, சிறுபான்மை எல்லாம் இருக்குல்ல, கொண்டு உட்கார வச்சாங்களாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்குனால அந்த மாதிரி ரிசைன் பண்ணி வந்திருக்கணுமா இல்லையா? இவ்வளோ மானங்கட்ட பொழப்பு தேவையா?
மாநில தலைவருக்கே இவங்க தேசியனா கூடலாம், தரையில உட்காந்துருக்கலாம்.
தேசிய மானிய தலைவர் கூட தரையில் உட்கார வச்சிருக்காங்க, தேசிய தலைவியை கொண்டு போய் மேடையில இல்லைங்க உட்காந்துருக்கணும்.
மேடையில முரளி மனோகர் ஜோஷிலாம் எந்த கோட்டால வந்தாருன்னு தெரியல, அதெல்லாம் உள்ளே வச்சு இல்லை.
தெரியல, பழைய ஆளையை கொண்டு உட்கார வச்சிருக்காங்க, பெண்களை ஏற்றவே இல்லை, அதில் கூட இல்லை. இப்போ என்னத்துக்கு அந்த பதவி அந்த அம்மாலாம் இருக்காங்க?
தேசிய பொறுப்பு இருக்கிற ஒரே பெண் அந்த அம்மாவா தான் இருக்கும் பாஜகல.
பொறுப்புனா சாதாரண பொறுப்பு இல்லைங்க, தேசியத்துக்கே இந்தியாவுடைய தலைவிங்க.
இந்தியா முழுக்க இந்தியாவில் இருக்க பாஜக மகளிர் எல்லாம் அந்த அம்மா
அது கூட தரையிலனாலும் உட்கார வச்சிருக்கலாம்ல.
ஒருவேளை வச்சு கேமரா ஆங்கிளுக்கு கீழே போயிட்டு
போயிருச்சாங்களா என்னன்னு தெரில. காட்டு அந்த இதுக்கு அடியில் தள்ளி விட்டாங்களே, இந்த போடியத்துக்கு அடியில் சில பேர் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் பேசும்போது ஸ்டேஜில் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி உட்கார வச்சு கேமரா ஆங்கிளில் சிக்காமல் போயிட்டாப்லையா என்னன்னு தெரியல. சரி, என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ இந்த பக்கம் வந்து இவரை இறக்குனாங்கன்னா ஹெச் ராஜாவை எடப்பாடி கரெக்டாக பார்த்து பொன்னையனை இறக்கி விட்றாக்காப்ல. அதே தேர்தல் அறிக்கை ஊர் ஊரா போய் கருத்து கேட்கறதுக்கு பொன்னையன், ஹெச் ராஜா விசஸ் பொன்னையன்.
அதை இப்போ வீணாக போனவங்களெல்லாம் வந்து அதாவது எப்படி இறக்கி வர்றாங்க பாருங்க. அந்த ஆனால் இந்த விஷயத்துலேயும் நீங்கள் பொன்னையனை எச் ராஜாவுக்கு போட்டி வச்சீங்கன்னா பொன்னையன் தான் ஜெயிப்பார். பொய் பொன்னையனை வந்து நீங்கள் மீறி ஜெயிச்சிட. ராஜா ஒரு பொய்யன் அப்படின்னா ராஜா வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஒரு தேசியவாதி ராஜா, பொன்னையன் வந்து லோக்கல்வாதி தான். என்ன ஆனால் வந்து இந்த போட்டியில் ரெண்டு பேருக்கு வச்சீங்கன்னா பொன்னையன் ஜெயிச்சிருவாப்புல. சொல்கிற பொய்யை தொடர்ந்து அடித்து விடுறதுல ராஜா தெரிச்சு ஐயோ வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ஓட விட்டுருவாங்க. அதனால் இவர் ஒரு கருத்து கேட்பாரா, இவரானா வெளியே போய் வயசான காலத்தில் அவர் எங்கெங்க போய் கருத்து கேட்க முடியும்? வெயில் ஓவர் அடித்தா தலை சுற்றி கீழே விழுந்துருவார். சும்மா போய் நோட்டு கொடுத்துப்பாங்க. இந்த பாண்டே 40 பக்கம் நோட்டு மாதிரி பொன்னையன் போய் ஒரு 10 பேர் நோட்டை வாங்கி வச்சுருப்பாப்புல. தொகுதி வாரியாக எழுதுப்பான்னு எவனையா சொல்லுவார். அவன் எழுதி கொடுப்பான். நீ ஏன் அந்த தேவை நம்பரை போடு அப்படின்னு போட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு பேட்டி கொடுப்பாங்க. அந்த டிவி இந்த டிவியில் சாயந்தரம் டிபேட்டு கூப்பிட்டாங்கன்னா பேசிட்டு ஒரு 3 மாதம் கழித்து பார்ப்பாங்க. விசா ரெடி ஆயிடுச்சுன்னா அவங்க குடும்பத்தில் கூப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே இருக்கா, இங்கே இருந்தால் உயிருக்கு ஆபத்து சொல்லி கொண்டு போய் அங்கே வாங்கப்பா, நீங்கள் வாங்க, எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க வெயில் காலத்தில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுவாங்க. எலெக்ஷன் டைமில் பொண்ணையனை கூப்பிட்டு போனாலும் போயிடுவாங்க குடும்பத்தில். எந்த சிக்கலில் வெயில் காலத்தில் அலைய விட்டுருவாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்குது. பார்க்கலாம்.
ஏன்னா ஒரு பொன்னையன் பேட்டியெல்லாம் சேட்டலைட்லையும் போட மாட்டேங்கிறாங்க, அவங்களோட யூடியூப் சேனல்ல ஏற்றி விடுறாங்க. அது அதிமுக கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அதுதான் அந்த அளவு கூட ரொம்ப ஒர்த்து இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. இல்லை யூடியூப் தானே இப்போ ஃபாஸ்ட். இப்போ சேட்டலைட் டிவிலாம் ஒளிஞ்சு போச்சுங்க. அந்த காலங்கள் முடிஞ்சு போச்சுன்றதுனால நீங்கள் அப்படி நெகட்டிவாக பார்க்கக்கூடாது. இப்போ யூடியூப் காலம், யூடியூப் டாப்பு, ரெண்டாவது தான் சேட்டலைட் டிவி, மூணாவது தான் பேப்பர் இருக்குது, பிரிண்ட் ஆகி போச்சு. அதனால பொன்னையனை வந்து யூடியூப்பில் போட்டால் வியூவர்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவாக இப்படிலாம் குண்டக்க மண்டக்க போட்டிங்கன்னா வியூஸ் ஜாஸ்தியாகும். புரியுதா உங்களுக்கு? அதில் வந்து ஆமாம், நெகட்டிவ் பப்ளிசிட்டியில் போட்டு அவர் பிரதமரா என்ன எல்லாம் டப்புன்னு பார்ப்பாங்க.
நெகட்டிவ் பப்ளிசிட்டி
எல்லாம் எடப்பாடி பிரதமரா மாற்றி ஈத்தி சொல்லிட்டாரா, முதல்வர்ன்றது பிரதமர்னு சொல்லிட்டாருன்னா உள்ளே போய் ஃபுல்லாக பார்ப்பாங்க. கடைசி 40வது நிமிஷத்துல தான் அவர் சொல்லுவார், எடப்பாடி அவர்களே பிரதமராகக்கூடிய ஒரே சக்தி படைத்தவர், திராணி படைத்தவர், அறிவு படைத்தவர், புள்ளி விவரம் பற்றி முழுவதும் தெரிந்தவர், சர்வதேச அரசியலை கரைத்து குடித்தவர் எடப்பாடியார்.
புள்ளி
எனவே எடப்பாடியார் தான் பிரதமராக வேண்டும். ஆனால் பாவி அப்படின்னு சொல்லி இப்போ 41வது நிமிஷம் வரைக்கும் பார்த்துருவாங்க. இங்கே ஆவரேஜ் ஏறிடும், வருமானமும் வந்துடும் யூடியூப்பில். அதனால தான் யூடியூப்பில் போடுறது. இப்போ இந்த பெரிய டிவிலெல்லாம் ஏன் இதில் போடுறது இல்லைன்னா எவனும் பார்க்க மாட்டான்னு தெரியும். யூடியூப்பில் தூக்கி போட்டால் எதாவது பார்த்துருவாங்க. 10 நிமிஷம்னாலும் பார்ப்பாங்கல்ல. அந்த மாதிரி அவருக்கு ஒரு மார்க்கெட் இருக்குங்க யூடியூப்பில். யாருக்கு?
பொண்ணு
பொன்னையனுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, எச் ராஜாக்கு. இப்போ நீங்கள் யூடியூப் சூப்பர் ஸ்டார்ன்றதுக்கும் நீங்கள் திரைப்பட சூப்பர் ஸ்டார்னு வேறு. இப்போ நீங்கள் ரஜினியை பற்றி ஒரு இது போட்டிங்கன்னா கூட அவ்வளோ போகாது. ஆனால் எச் ராஜாவை பற்றி போட்டிங்கன்னா இன்னும் 1 லட்சம் வியூஸ் ஜாஸ்தியாக போகும்.
நிர்மலா சீதாராமன்
போட்டிங்கன்னா இன்னும் 2 லட்சம் வியூஸ் போகும். ஏன் இது இப்போ அண்ணாமலையை போட்டிங்கன்னா டெய்லி போயிட்டுருக்கும். நீங்கள் ரஜினியை பற்றி போடுங்க டெய்லி பார்க்கவே மாட்டாங்க. கமலை பற்றி போடுங்க பார்க்க மாட்டாங்க. அதனால் சினிமா சூப்பர் ஸ்டார் அதோடு முடிஞ்சு போகுது. யூடியூப் சூப்பர் ஸ்டார்னு ஒரு 10 பேர் இருக்காங்க. அண்ணாமலை, இது நம்ம பொன்னையன், ஹெச் ராஜா, அது வான இது இவங்க யார், நிர்மலா சீதாராமன், இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
நிர்மலா சீதாராமன்.
பிஜேபி தான் அதில் டாப் 10ல் 7 இடத்துல பிஜேபி தான் இருக்குது. மீதி 3 இடம் தான் பிற கட்சிகளில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது பொன்னையெல்லாம் அந்த இடத்த பிடிச்சிட்டார் யூடியூப்பில்.
ஒரே ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ பாஜக தேசிய செயற்குழு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த ஜேபி நட்டாங்கிறவர் யாரு? அவரே வந்து இவங்களா நியமிச்சுட்டு ரெண்டாவது முறையும் தேர்தல் நடத்தலை, நீங்கள் 5 வருஷமா தேர்தல் நடத்தலைன்னா தேர்தல் ஆணையத்துக்கு போய் உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சுப்பிரமணிய சாமி லெட்டர் எழுதியிருக்காப்புல.
லெட்ரு எழுதுனதுனால தான் சட்டப்படி தர்மப்படி நியாயப்படி என்ன பண்ணுறாங்க, நட்டாவை வந்து நீடிச்சிட்டாங்க பதவியை. ஏன்னா தேர்தல் அதுக்கு ஒரு கோடி மீடியா போடுறான். என்ன தமிழ் கோடி மீடியா ஒன்று பெரிய பேப்பரு. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சமயத்தில் கட்சி தேர்தலை நடத்துவது சிக்கலாக இருக்கும் என்பதால் அதற்கான நேர பற்றாக்குறை இருக்கும் காரணத்தினால் அவர்கள் மீண்டும் நட்டாவை இன்னொரு 6 மாதத்திற்கு வரல, ஏப்ரல் வரைக்கும், அது ஜூன் வரைக்குமோ என்னமோ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இவங்க பவுடர் அடிக்கிறாங்க. அவனே அதை சொல்லலை, அதனால அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன், ஒரு லைன் முடிச்சிட்டாங்க பாரு.
6 மாசத்துக்கு எக்ஸ்டென்ஷன் ஒரு லைன்ல முடிச்சிட்டாங்க.
இவங்களே சப்பக்கட்டு கட்டுறான். தேர்தல் நேரத்தில் அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கும்ல, இந்த நேரத்தில் கட்சி தேர்தல்னு வச்சு நாடு முழுவதும் ஓட்டு போட்டு போனால் அது 2-3 மாதம் ஆயிரும். ஏன்டா தேர்தல் தான் வரப்போகுதுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல.
எங்க ஓட்டு போட போற?
நீ போன நவம்பர் மாதமே கட்சி தேர்தல் நடத்த வேண்டியதானே? நடத்தி எல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் இந்த தேசிய செயற்குழுவில் உட்கார வச்சு நட்டா இல்லை குட்டா அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தன் தூக்கி போட வேண்டியதானே தலைவரா? எல்லா திருட்டு வேலையும் நட்டா வந்து செட் ஆகிட்டாப்புலங்க. சில பேர் செட் ஆயிடுவாங்க. செட் ஆனால் என்ன பண்ணால் பிரிக்க முடியாது, கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு?
சொல்றதுக்கெல்லாம் கேட்கிறாப்புல மண்டையட்டுறாரு வச்சுப்போம்.
ஆமாம். இதில் வந்து என்னென்னா சில பேர் இந்த ரிட்டையர்ட் ஆகிற டிரைவர்லாம் இருப்பாங்க. இந்த பிடிசி பஸ் இருக்கு பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு 5-7 வருஷம் ஒரு பஸ்ஸை ஓட்டியிருப்பாங்க. அது வந்து எப்படின்னா எல்லாமே அந்து தொங்கும். அந்த ஒருத்தர் கட்டுப்பட்டு ஓடும். அவர் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு அடுத்த வாரம்னு வச்சுங்களேன். பஸ்ஸு ரொம்ப பயணிகள்லாம் போய் விழுந்து நொறுங்கி இந்த வண்டியோடு போய் சேர்ந்துருவாங்கன்ற நிலமை இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, டிரைவரை மாற்றோன்னையோ வேணாயா, அந்த ஆளை தூக்குனேன்னா அடுத்து டிரைவர் போட்டால் நேராக கூவத்தில் கொண்டு விட்டுருவாங்க. இன்னும் இந்த ஒரு மாதம் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு, அவருக்கு அந்த வண்டி செட் ஆகும், அவர் அப்படியே ஓட்டட்டும்னுவாங்கல்ல. டிரைவரை மாற்றினாலும் போச்சு, வண்டியை மாற்றினாலும் இந்த டிரைவரும் போயிட்டார். இவருக்கு நல்ல வண்டி கொடுத்தீங்கன்னு வைங்க, புது புது வண்டி நேராக கொண்டு மேம்பாலத்தில் விட்டுருவார். அந்த பழைய சவுண்டோட கடாமுடான்னு ஓடினா மட்டும்தான் அவருக்கு 10 வருஷமாக செட் ஆயிடுச்சு.
அவருக்கு ஜாடிக்கு
ஜாடிக்கு ஏற்ற முடியாது விட்டுருவாங்க. சரி ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் இருக்குன்னா அதுக்கப்புறம் வண்டியை உடைக்க போட்டுருங்கன்றுவாங்க. அந்த மாதிரி தான் நட்டா. இந்த இது முடிகிற வரைக்கும் வண்டியை உடைக்க போட்டுருவாங்க. அடுத்து அதோட நட்டா பார்த்தீங்கன்னா ஜூலைக்கு அப்புறம் எங்கே இருக்காருன்னே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைமை கொண்டு போயிடுவாங்க. இப்போ இருக்கிறதுக்கு இவர்களுக்கு ஒரு கைக்கு ஏற்ற ஆள் நட்டா, அதனால நட்டா வச்சுருக்கேன்.
கையால் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
கேமா
பாப்போம் சார், பல விஷயங்கள் பாஜக அவங்களுடைய திட்டங்கள் வியூகங்கள் எப்படி இருக்கு, குறிப்பாக இங்கே அண்ணாமலை அவர் சார்ந்த விஷயங்கள், இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஜெகஜோதி அவங்க தரப்புல ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.